Thai Naadu YouTube channel நேயர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய வணக்கம். நாங்கள் வந்து ஒவ்வொரு மா முறை ஒவ்வொரு தடவையும் உங்களை சந்திக்கும் போது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயங்களோடு தான் சந்திப்போம். ஸோ அன்றைக்கு இன்றைக்குமே அந்த மாதிரி தான் வந்து நான் ஒரு சுவாரஸ்யமான விஷயமாக தான் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். இப்போ என்னென்னு சொன்னால், இலங்கையை எடுத்துக்கோனீங்கன்னு சொன்னால் அன்றாடமே வந்து டெய்லி விறுவிறுப்பான சமங்க சம்பவங்கள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி தேர்தல், அர்ச்சுனாண்ட விஷயம், அது மட்டும் இல்லாமல் வைத்தியசாலைகளில் ஏற்படுற முரண்பாடுகள், அதால் ஏற்படுற உயிரிழப்புகள் என்று சொல்லி நிதம் தினமும் வந்து ஒவ்வொரு புது புது விஷயங்கள் வந்து பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டே இருக்குது. ஸோ அந்த மாதிரி அந்த வகையிலேயே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி தேர்தலுக்கு அடுத்ததாக வந்து இப்போ அர்ச்சுனா அவர் வந்து அரசியலுக்குள்ள வந்து ஒரு குழப்பம் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வந்து அவரும் ஒரு சில விஷயங்கள் அரசியல் அரசியல் தலைவர்களை பற்றியும் அரசியலை பற்றியுமான கருத்துக்களையுமே சொல்லியிருக்கிறார். ஸோ அதுவுமே எல்லாருமே வந்து சமூக வலைத்தளங்கள் கூட வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கும் வந்து நான் அப்படி என்ன உங்களோட ஷேர் பண்ண போறேன்னு சொன்னால், வைத்திய நிர்வாகி ராமநாதன் அர்ஜுனாவு வந்து அரசியல் சம்பந்தமா அப்படி என்ன சொல்லியிருக்கிறார், அவர் அரசியல் பற்றின அவருடைய புரிந்துணர்வு என்ன, ஸோ இப்படியான விஷயங்கள் தான் நாங்கள் உங்களோட கதைக்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் Thai Naadu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க அப்படி என்ன சுவாரஸ்யமான விஷயம்னு பார்த்துட்டு வந்துடலாம். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் மருத்துவ ஊழல் தொடர்பாக இடம்பெற்ற அந்த ஊழல்களை வந்து வெளிக்கொண்டு வர்றதுல குரல் கொடுத்து பிரபல்யமானவர் தான் வைத்திய நிர்வாகி அர்ச்சுனா. ஸோ அதுக்கு பிறகு அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய எந்தெந்த இடங்கள்ல குரல் கொடுக்கணுமோ அந்தந்த இடங்கள் எல்லாம் குரல் கொடுத்திருந்தார். ஸோ அவருக்கும் மக்கள் வந்து தொடர்ந்து ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டே வந்தாங்க. இன்னுமே மக்கள் அவரோட எந்த ஒரு விஷயம் ஷேர் பண்ணாலும் தொடர்புல இருந்து கொண்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கிட்டத்தில் வந்து அவர் அப்டேட் பண்ண விஷயம் என்னன்னு சொன்னால், ரணில் விக்ரமசிங்கன்ற செயலாளர் வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கன்ற செயலாளர் வந்து அர்ச்சுனா அவர்களை சந்திக்க தொலைபேசி மூலியமாக அழைத்து ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்க முடியுமா அப்படின்னு கேட்டபோது கூட அர்ச்சுனா வந்து சந்திக்க விருப்பம் இல்லை என்ற மாதிரி தெரிவித்த மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்குமே மக்கள் என்ன சொல்றாங்க, மக்கள் சொன்னா நான் அதை செய்வேன், போய் சந்திக்கணுமா வேணாமா நீங்க சொல்லுங்க அப்படின்லாம் மக்கள்கிட்ட வந்து அவர் நேரடியாக தொடர்புகளை கொண்டு அவர்களுடைய ஒரு ஆரோக்கியமான கருத்துக்களை எல்லாம் எதிர்பார்த்திருந்தார். ஸோ இதை எல்லாருமே வந்து பார்த்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஒருக்கா வந்து இவர் போய் Sajith பிரேமதாசவை சந்திச்சு கலந்துரையாடி இருக்கிறார். அந்த அப்டேட்ஸ்களுமே வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து கொடுத்திருந்தார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இவர் வந்து நேற்று வந்து சொல்லியிருந்தார், தான் யாருக்கு அரசியல் ஜனாதிபதி வேட்பாளர்ல யாருக்கு ஆதரவு தெரிவிக்க போறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த நேற்று அவர் சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா அவர் தான் Sajith பிரேமதாச ஜனாதிபதி வேட்பாளரும் வேட்பாளராகிய Sajith பிரேமதாஸ் அவர்களுக்கு தான் தான் ஆதரவு செலுத்த போறேன் என்ற விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப அர்ஜுனா வந்து மக்கள் சார்பா இருக்கக்கூடிய ஒருத்தர் என்றபடியா மக்களுக்காக உருவாக்கப்பட்ட அந்த க கடிதத்துல வந்து சில கோரிக்கைகள் எல்லாமே வச்சிருக்கிறார் தமிழ் மக்கள் சார்பா. ஸோ அந்த கோரிக்கைகள் எல்லாமே வந்து Sajith பிரேமதாஸை பார்த்துட்டு இதை வந்து அங்கீகரிக்கிறதுல வந்து கையொப்பமிடுறதுலயோ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா வந்து எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த ஒரு நாள் டைம் அவர் கேட்டதையுமே வந்து வைத்திய நிர்வாகி அர்ச்சுனா அவர்கள் வந்து எங்களோட அந்த லைவ்ல வந்து எல்லாருக்குமே சொல்லியிருந்தார். ஸோ இப்படி அவர் தொடர்ச்சியான அப்டேட்டுகளை வந்து அவர் அரசியல்வாதிகளோட என்ன கதைக்கிறார், அவர் என்ன மாதிரியான அரசியலை செய்ய போறாரு, இது தமிழ் மக்கள் வந்து யா எந்த மாதிரியான ஒரு அரசியல்வாதியை தெரிவு செய்தால் நல்லா இருக்கும், இப்படியான விஷயங்களை எல்லாமே வந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஸோ வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அரசியல் மாற்றமாக இருந்தாலும் என்ன மாற்றமாக இருந்தாலும் எதற்குமே பொறுமையாக இருந்தால் தானே வந்து அதுக்கான ஒரு பலன் கிடைக்கும். ஸோ நாங்கள் எல்லாமே பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பெரும்பாலான தமிழ் அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைசி நேரத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கக்கூடிய மாதிரியான ஒரு சூழ்நிலை காணப்படும் என்றத என்ற மாதிரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அர்ச்சுனா அவர்கள் வந்து கூறியிருக்கிறார். இது எந்த வகையில சாத்தியம் அப்படிங்கிறத நாங்கள் ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு தான் பார்க்க முடியும். என்ன ரெண்டு வாரம் கழிச்சு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ நாங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுது. ஸோ அதில் தான் நாங்கள் எல் பொறுத்திருந்து தான் என்னென்ன நடக்க போகுதுன்றதெல்லாம் பார்க்கலாம். சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் என்ன சொன்னால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் Sajith பிரேமதாஸ் அவர்களும் ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கக்கூடிய அவருமே வந்து ஐக்கிய தேசிய கட்சியில இருந்து ரெண்டு பேருமே வந்தவங்க தான். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ரணில் விக்ரமசிங்க அவருக்கு வந்து மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய அந்த கூட்டணியோட பாத்தீங்கன்னு சொன்னா வெளிப்படையான மறைமுகமான ஆதரவுகள் எல்லாமே இருக்குது. ஆனா Sajith பிரேமதாஸ் அவர்களுக்கு மஹிந்த ராஜபக்ஷர்களுக்கான அந்த ஆதரவும் வந்து இல்லை. இதுல இருந்து ஒரு விஷயம் நம்ம என்ன விளங்கிக்கலாம் அப்படின்னா, ஏற்கனவே வந்து கோட்டபாய ராஜபக்ஷ அவர்களுக்கு நாங்க வாக்களிச்சு ஜனாதிபதியா கொண்டு வந்து நாங்க வந்து அறகலைய போராட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணி நாடு வந்து எவ்வளவு ஒரு கஷ்டமான நிலைக்கு போக முடியுமோ அவ்வளவு ஒரு கஷ்டமான நிலைக்கு போய் வந்துச்சு. நாங்க என்னென்னலாம் அனுபவிச்சோம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ மீண்டும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து ஜனாதிபதியாக ஒருவேளை தெரிவு செய்யப்பட்டால் வந்து எப்படியுமே அது அந்த மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய அரசியல் வந்து இந்த இவர்களோட அரசியலோடு சேர்ந்து இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு இது வந்து மக்கள் எதிர் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. அப் இப்போ ஒருவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக மீண்டும் தெரிவு செய்யப்பட்டால் எங்க மறுபடியும் ஒரு அந்த அரசாங்கமே அரசியலே வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்கு. ஆனா Sajith பிரேமதாஸ் அவர்கள் வந்தா இதுல மஹிந்த ராஜபக்ஷ அவர்களோட அந்த இது வந்து உள்ளுக்க வாரத்துக்கான சாத்தியக்கூறுகள் வந்து குறைவு. ஸோ இது இதையுமே வந்து அர்ச்சுனா அவர்கள் வந்து சொல்லி இருக்கிறார். ஸோ மக்கள் வந்து நிறைய விஷயத்துல வந்து எல்லாமே இப்போ பா உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டே வராங்க. ஸோ அவங்க தான் கடைசியில யாருக்கு வாக்களிக்க போறாங்க, யார் அந்த ஜனாதிபதி பதவியில இருக்க போறா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியும். ஸோ நாங்கள் பொறுத்திருந்து தான் எல்லாத்தையுமே பார்க்க முடியும். அந்த வெயிட் அண்ட் வாட்ச்ன்ற மாதிரி. ஸோ நாங்கள் வெயிட் பண்ணி தான் இந்த ஒரு சஸ்பென்ஸை வந்து நாங்கள் பார்க்க முடியும். வைத்திய நிர்வாகி ராமநாதன் அர்ஜுனா பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து குரல் கொடுக்கிறார். ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ அரசியல் ரீதியாக மக்கள் வந்து ஒரு குழப்பமான நிலையில யார் ஜனாதிபதியாக தெரிவு செய்யணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல இருக்கும்போது இவர் தன்னுடைய ஆதரவை வந்து யார் பக்கம் தெரிவிக்கிறது சொல்ல போறோம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்கிறார். ஸோ Sajith பக்கம் வந்து தன்னுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்கிறார். மக்களுமே வந்து நல்லதொரு நாட்டின் ஜனாதிபதியை தெரிவு செய்யணுமெண்டா அது Sajith பிரேமதாஸ் அவர்களை தான் தெரிவு செய்யணும் அப்படின்ற கருத்தையுமே வந்து அவர் பதிவு செய்திருக்கிறார். இன்றைக்கு வந்து அந்த திருகோணமலையில் ஏற்பட்ட பிரச்சார கூட்டத்துல ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கிற ஜன Sajith பிரேமதாஸ் அவர்களுடைய பிரச்சார கூட்டத்துல வந்து இவர் கலந்து கொள்றார். ஸோ கலந்து கொண்டு தான் இன்னும் என்னென்ன கதைக்க போறாங்க, என்னென்ன அப்டேட்ஸ் எல்லாம் அவர் கொடுக்க போறாருன்றது எங்களுக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இவர் இப்போ தன்னுடைய சமூக வலைத்தள பக்கம் வந்து ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்காரு. என்னன்னு சொன்னா, நாட்டின் ஜ நல்லதொரு ஜனாதிபதியை நாங்க தெரிவு செய்யணும், அந்த ஜனாதிபதி Sajith பிரேமதாஸ் அவர்கள் தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் நாங்க எந்த எங்களுடைய பிரச்சனையை போய் சொல்றதா இருந்தா அது Sajith பிரேமதாஸ் அவர்கள்ட்ட மட்டுமே தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நரிகளுடன் அல்ல மற்றும் சிங்கள தீவிரவாதி அனுரவுடனும் அல்லன்றதையும் அவர் அங்க சுட்டி காட்டியிருக்கிறார். நரி என்று அவர் யாரு சொல்ல வராருன்னு தெரியல, ஆனா அனுர அப்படிங்கிறத வந்து சிங்கள தீவிரவாதி அப்படிங்கிறத வந்து அவர் வந்து சுட்டி காட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சிங்கள தீவிரவாதியா இருக்கக்கூடிய அனுர அவர்கள் வந்து மீண்டும் ஒரு அரகல போராட்டத்தை வந்து அவர் குழப்பமா ஏற்படுத்தி விட்டுருவார் அப்படிங்கிறதையும் அவர் அந்த இடத்துல பதிவு செய்திருக்கிறார். ஏன்னா அரகல போராட்டம் எப்படி நடந்தது, என்னென்ன நடந்தது என்றெல்லாமே எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்படி ஒரு போராட்டம் வரக்கூடாது என்றதுக்காக வந்து தான் அப்படி ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் Sajith பிரேமதாஸ் அவர்கள் நாட்டின் ஜனாதிபதியாக வந்தால் அவர் எங்களுக்காக கதைப்பார் அவர் அண்ணும் அவரோட போய் நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளை சொல்லலாம் அப்படின்ற மாதிரியும் அவர் வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ இப்போ அனுரகுமார திசாநாயக்க, ரணில் விக்ரமசிங்க, Sajith பிரேமதாஸ் மூன்று பேரும் ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கிற பட்சத்துல இவர்கள் மூன்று பேருக்கு இடையில தான் கடுமையான போட்டிகள் வந்து போய்கொண்டிருக்கிறது. ஸோ இந்த இதுல வந்து ஒரே கட்சியில இருந்து வந்த இந்த ரணில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் Sajith பிரேமதாஸ் அவர்களும் நேரடியா போட்டி போட போறாங்க. இவங்களை யார் வின் பண்ண போறா, அடுத்து யார் நாட்டின் ஜனாதிபதியா வர போறாங்கன்றெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஸோ அர்ஜுனா அவர்களுடைய கருத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா நாட்டின் ஜனாதிபதி Sajith பிரேமதாஸ் அவர்கள் தான் என்றதுல ஆணித்தனமாக இருக்கிறார். ஸோ என்னென்ன நடக்குது, மக்கள் எப்படி வாக்களிக்க போறாங்க, யார் அந்த வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி வெற்றி பெற போறாங்கன்றதெல்லாம் நாங்க பார்க்க வேணும். ஸோ வாக்குகள் தான் இதை தீர்மானிக்கும். ஸோ வாக் அந்த நாள் வரும் வரைக்குமே நாங்கள் பொறுமையாக தான் இருக்க வேணும். இந்த முறை தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வேட்பாளர்கள் வந்து ஜனாதிபதி வேட்பாளர்களாக வந்து பதிவு செய்திருக்கிறாங்க. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவும் போறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கிடையிலும் போட்டிகள் வந்து கடுமையாக போய்கொண்டே இருக்குது. யாருக்கு யாருடைய சப்போர்ட், எந்த கட்சி எந்த பிரதிநிதி வேட்பாளருக்கு சப்போர்ட் பண்ண. ஸோ இப்படி வந்து தினமுமே வந்து ஒவ்வொரு ஒரு தகவல்கள் வந்து வந்து கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர் ஆட்சிக்கு வந்தால் யார் பிரதமராக வருவா, இவர் ஜனாதிபதியாக வந்தால் யார் பிரதமராக வருவா அப்படிங்கிற குழப்பங்கள் எல்லாமே போய்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் செய்த ஒருத்தர் தவறுகள் எல்லாமே இன்னொருத்தர் சுட்டி காட்டி கொண்டு ஒரு ஒருத்தரோட தவறுகள் வெளியே வருது. ஸோ இப்படி வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஜனாதிபதி தேர்தலில் சுவாரஸ்யமாக போய் கொண்டிருந்தாலும் Archchuna அவர்களுடைய இந்த முடிவு வந்து சிலர் வந்து வரவேற்கிறாங்க, சிலர் வந்து என்ன மாதிரி நினைக்கிறாங்க, சிலர் விமர்சிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இப்போ வந்து Archchuna அவர்களுடைய முடிவுல வந்து அவர் உறுதியா இருக்கிறார். ஸோ நாங்க வந்து இப்போ ஒருத்தரை வந்து திடீரென்று இவர் தான் ஜனாதிபதி என்று ஒருத்தர் சொல்றாருன்றதுக்காகவும் மக்கள் சொல்ல மாட்டாங்க. ஸோ வாக்களித்து தான் தீர்மானிப்பாங்க. ஏனென்று சொன்னா இலங்கை முழுவதுமே உள்ள மக்கள் வாக்களித்து தான் ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்ய போறாங்க. ஸோ அந்த ஜனாதிபதி யார் அப்படிங்கிறதுல இன்னும் இரண்டு வாரங்கள்ல வந்து நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ எல்லாருமே வந்து அந்த ஒரு நாளுக்காகத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. என்ன ஒரு மாற்றம் Sri Lanka ல நடக்க போகுது, இனிமேலாச்சும் எங்களுடைய நாடு முன்னேறி போகுமா அப்படிங்கிறது எல்லாமே வந்து எதிர்பார்த்துக்கு இருக்காங்க. அந்த ஒரு கை அந்த ஜனாதிபதியா வர்ற வந்து அரசியல்ல அமர போறவரோட கையில தான் இந்த நாட்டுடைய எதிர்காலமே இருக்குதுன்றபடியா மக்களுமே வந்து ஸோ ஒவ்வொரு ஓட்டையுமே வந்து பார்த்து தான் வாக்களிக்க போறாங்க. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் Thai Naadu யூடியூப் சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்க. இந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியோட மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஹரிணி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.